வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். ஒரே நாள்ல தலைகீழ் சரிவா வரலாறு காணாத சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை தொடர்ந்து தீபாவளிக்கு பிறகு நல்ல கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 180ஆம், 10 கிராம் 1800ஆம், ஒரு கிலோ 1,80,000 காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் கிராமுக்கு 10 ரூபாயும் கிலோவுக்கு 10,000 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரே நாளில் 2000 கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை 24 தங்கம் ஒரு கிராம் 12,742ஆம், அரை பவுனோட விலை 50,968ஆம், Sovereign விலை 1,01,936 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவரை இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அரை பவுனுக்கு 1396, சவரனுக்கு 2792 ரூபாய் ஒரே நாளில் தங்கத்தோட விலை வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 11,680ஆம், அரை பவுனோட விலை 46,720ஆம், Sovereign விலை 93,440 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 1280, சவரனுக்கு 2560 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 5000 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு.